இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா திருச்சி ஆயில் மில் அம்பிகாபுரத்தில் இந்த வீடு இருக்குது. எட்நூறு சதுரடி இடம், நானூறு சதுரத்தில் ஓட்டு வீடு. நானூறு சதுரத்தில் சின்ன ஒரு கீழே ஒரு ரூமு மாதிரி, மாடியில் ஒரு ரூமு மாதிரி. ஒரு ரூமுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு வாடகை விட்டுருக்காங்க. மேலே ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு வாடகை விட்டுருக்காங்க. இந்த ஓட்டு வீடுக்கு ஒரு ரெண்டாயிரூவாய்க்கு வாடகை விட்டுருக்காங்க. டோட்டலாக ஐயாயிரரூவா வாடகை வருது. இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்டு பட்டா எல்லாம் க கரெக்டாக தெளிவாக இருக்குது. பார்த்திங்கன்னா வடக்கும் தெற்கும் மேற்கு மூணு திசையிலும் இது இருக்குது. ஒரு அழகான ஒரு வீடு, லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இதை வாங்கினோம்னா ஐயாயிரரூவா வாடகை வாங்கிட்டே இருக்கலாம். இல்லைனா இதே இந்த ஓட்டு வீடே எடுத்துகிட்டு வேணால் கட்டினோம்னா இது கொஞ்சம் வாடகை கூட வாங்கலாம். ரெண்டு ஈபி இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. இதுக்கு வந்து காமனாக வந்து பாத்ரூமு ரெண்டு பாத்ரூமும் இருக்குது. சூப்பரான வீடு. இது மாடிக்கு போகிறதுக்கு கீழே ஒரு ரூம் இருக்குது, மாடியில் ஒரு ரூம் இருக்குது, ரெண்டு ஈபி இருக்குது. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடோ இடமோ பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது போல்.